ஹெச்எம்எஸ்ஐ நிறுவனம் சமீபத்தில் சைன் ஹண்ட்ரட் பைக்கை விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. அந்த மாடலை பற்றி பல்வேறு விவரங்களை ஏற்கனவே நாம் பார்த்துருக்கோம். அடுத்ததாக ஆக்டிவா பற்றி ஒரு முக்கிய அப்டேட் கிடைத்திருக்கு. அநேகமாக அது செவன் ஜி மாடலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு அப்படி ஒரு செய்தி கிடையாது. ஆனால் கூடுதலான சில வசதிகளை கொடுக்க போகிறாங்க. அதே நேரத்தில் மிக முக்கியமானது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். ஆக்டிவா அடிப்படையில் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை ஏற்கனவே அறிமுகம் செய்ய திட்டமிட்டிருப்பதாக நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது அந்த Activa electric scooter எப்பொழுது வரும் என்பதை எல்லாம் இப்பொழுது நமது ஆட்டோமொபைல் தமிழனில் பார்க்க போகின்றோம். இந்தியாவின் நூத்தி பத்து சிசி ஸ்கூட்டர் சந்தையில் மிக முக்கியமான மாடல் மற்றும் அதிகம் விற்பனையாகின்ற மாடல் என்றால் அது ஆக்டிவா ஸ்கூட்டர் தான். தற்பொழுது ஆக்டிவா சிக்ஸ் ஜி மாடலாக விற்பனைக்கு கிடைத்து வருவது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இந்த மாடலில் பொதுவாக போட்டியாளர்கள் எல்லாம் பிளஸர் பிளஸ் எக்ஸ்டெக் ஆகும். அதே நேரத்தில் டிவிஎஸ் ஜூபிட்டர் போன்ற ஸ்கூட்டர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷனை கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு வசதியை தற்பொழுது வரைக்கும் ஹோண்டா நிறுவனம் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் இப்பொழுது அதற்கான நேரம் வந்து விட்டது என உறுதிப்படுத்தியுள்ளனர் ஹோண்டா நிறுவனம். செவன் ஜி மாடல் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆக்டிவா செவன் ஜி பற்றி எந்த ஒரு உறுதியான தகவலும் இல்லை. மேலும் பார்த்தீங்கன்னா ஆக்டிவா செவன் ஜி இப்போதைக்கு வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வர உள்ள ஓபிடி டூ அப்டேட் மற்றும் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வெளியான ஹோண்டா ஹெச் ஸ்மார்ட் போன்ற மாடல்கள்லாம் வந்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக தான் அந்த ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷனும் வருது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இந்த செவன் ஜி பற்றி எந்த ஒரு உறுதியான தகவலும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அநேகமாக ஆக்டிவா செவன் ஜி மாடல் அடுத்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். தற்பொழுது அடுத்த சில மாதங்களுக்குள் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷனுடன் கூடிய honda Activa six G variant ஆனது ஒன்று விற்பனைக்கு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷனை பெறப்போகின்ற வேரியன்ட் அநேகமாக டிஜிட்டல் டிஸ்பிளே கிளஸ்டரை தான் பெறப்போகுது. ஏன்னா அதில் கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்கள் கொடுக்க போறதுனால இதில் பார்த்தீங்கன்னா டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் உட்பட பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்கள் ஸ்மார்ட் போன் இணைப்பை ஏற்படுத்துவதனால கிடைக்கும். அதன்படி பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் நோட்டிஃபிகேஷன், கால் அலர்ட்ஸ், இதில் பேட்டரியோட இருப்பு போன்ற பல்வேறு அம்சங்களை நம்ம பெறக்கூடிய வாய்ப்பாக அமைந்திருக்கும். போட்டியாளர்களான ஜூபிட்டர் ஸ்கூட்டரில் ஏற்கனவே இது போன்ற வசதி இருக்கு. அடுத்தது மேஸ்ட்ரோ எட்ஜ் மற்றும் பிளஸர் பிளஸ் இது போன்ற வசதிகள்லாம் ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு காம்படிட்டராக தான் இந்த மாடல் அமைந்திருக்கும். அதனால செவன் ஜி பற்றி இப்பொழுதுக்கு எந்த ஒரு உறுதியான தகவலும் இல்லை. மற்றபடி என்ஜின் ஆப்ஷன் மற்றும் பாடி அமைப்புகள் மற்றும் டிசைன் வைஸ்ல போன்றவற்றில் எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காது. தற்பொழுது உள்ளதை போலவே அமைந்திருக்கும் ஆக்டிவா சிக்ஸ் ஜி. விற்பனையில் கிடைக்கின்ற ஆக்டிவா சிக்ஸ் ஜி மாடலில் அனலாக் முறையிலான கிளஸ்டர் தான் பயன்படுத்திட்டு வராங்க. அதற்கு மாற்றா டிஜிட்டல் டிஸ்பிளே கிளஸ்டர் கொடுக்க போறதுனால ஒரு நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை வந்து உயர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேரியன்ட் அடுத்த சில மாதங்களுக்குள் விற்பனைக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுது. அடுத்தபடியாக நம்ம மிக முக்கியமாக ஒன்று பார்க்க போறோம். அது ஆக்டிவா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எப்பொழுது வரும் அப்படிங்கிறது தான். ஹோண்டா மோட்டார் சைக்கிள் மற்றும் ஸ்கூட்டர் இந்தியா நிறுவனம் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு அதிகாரப்பூர்வ பிரஸ் கான்ஃபரன்ஸ் அறிவிச்சிருக்காங்க. இந்த தேதியில என்ன அறிவிக்க போறாங்கன்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட தங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படிங்கிறத தான் அறிவிக்க போகிறாங்க. புதிய ஆக்டிவா எலக்ட்ரிக் வந்து பேட்டரி ஸ்வாப்பபிள் டெக்னாலஜியை பெற்றிருக்கும் அப்படிங்கிறதுனால ஈஸியாக பேட்டரியை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த Activa electric scooter விற்பனைக்கு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிர்பார்க்கலாம். தற்பொழுது இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டருடைய முக்கிய அம்சங்கள் மற்றும் வேறு எவ்விதமான பைக் மாடல்களை எலக்ட்ரிக் வெர்ஷனை அறிமுகம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி எல்லா தகவலும் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.